ஏய் இங்கே பாரு, இந்த பக்கம் போவியா நீ? ஆ, இங்கே பாரு, போவியா நீ? ஏறி குதிக்க பார்க்குற மதில் சுவர் தாண்டி அந்த பக்கம் நிறைய பூனை இருக்குடி, நாய் எல்லாம் இருக்குது தெரியுமா உனக்கு? மூஞ்சி அப்படி திருப்பிக்கோ. போறா டக்குன்னு குதிக்கிறதுக்குப்பா எவ்வளோ ஃபாஸ்ட்டு. டோர் ஓப்பன் பண்ணால் போதும், உடனே ஏறி தாண்டிட வேண்டியது. ஆ, தாண்டிடுவியா நீ? அங்கே டைகர் வச்சுருக்காங்க, உன்னை அப்படியே கவ்விடும். போவியா இனிமே நீ? போவே, வெளில போவேடி? இல்லை போ, உன்னை சங்கிலி வச்சு கட்டி விட்டுருவ வெளில போனியா. பாரு என்ன ஃபாஸ்ட்டாக ஓட்டம். ஆ, உன்னை பிடிக்க முடியல என்னால். உன்னை பிடிக்கிறதுக்கு நான் எப்பா அப்படி தாண்டி இருப்பா, அந்த பக்கம் வர மாட்டேங்கிறா. இந்த கிரீல் உள்ள பூந்துட்டு ஐயோ அம்மாடி ஆளை பாரு. போன போது பிள்ளைய சரி கொஞ்ச நேரம் அப்படி காலையில் கூட்டிகிட்டு போகலான்னு வெளியில் போனால் ரொம்ப தான் நீ பண்ணிகிட்ருக்க. உன்னை கால் கட்டு போட்டு வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கணும், உன்னை வெளியில் விடவே கூடாது. வெளியில் விட்டது தப்பு. மூஞ்ச பாரு, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே அப்பாவி மாதிரி திருப்பிக்கோ. உங்ககிட்ட தான் பேசுகிறாங்க தெரியுது, ஆனால் மூஞ்ச அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பிக்கணும். என்ன பாத்திரக்கூடாது. ஆ, இங்கே பாரு, உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், தெரியுதா? கேட்குதா? காதுலையாவது கேட்குதா உங்ககிட்ட சொல்கிறது? இம்மா அந்த மதில் பக்கம் குதிப்ப நீ, உன்னை வெளியில் விட்டால் தானே குதிப்ப, உன்னை வெளியில் விட்டால் தானே குதிப்ப. ஆ, பார்த்துக்கலாம் இனிமே, அவ்வளோதான் உன்னை.